ஒருபோதும் கடந்த காலத்துடைய பாவங்கள் உங்களை கவலை அறைய செய்ய வேண்டாம் அதற்கு அவசியம் வாழப்போகின்ற வாழ்க்கை கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு இந்த மனிதர்கள் மறந்து விடுவார்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த அடையாளமே இருக்காது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த சரித்திரமே இருக்காது இப்படி உலகமே உங்களை மறந்து விடும்போது நீங்கள் ஏன் கடந்த கால பாவத்தை நினைத்து எதிர்காலத்தை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி மனிதர்கள் உன்னுடைய பாவத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தால்